திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 731 முதல் 740 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 731. திறத்திறம் விந்து திகழும் அகாரம் உரபெறவே நினைந்தோதும் சகாரம் மறிப்பது மந்திர மன்னிய நாத மரபரயோகி கரநெறியாமே. திறங்கள் யாவினுக்கும் திறமான பொருளான விந்துவாகிய ஒளி விளங்கி திகழ்வது அகாரம். ஒளியில் இருந்து அம் எனும் ஒளியுடன் வெளிவரும் பிராணன். அப்பிராணனை உறுதியாக்கி ஒளியுடன் சேர்க்கவே நினைந்து ஓதி ஒளியுடன் உள்ளே செல்லும் காற்று சம் என்ற சகாரம். இதுவே அம்சம் எனப்படும் மந்திரமாகும். இதையே மனத்தில் இருத்தி மந்திரமாக உச்சரித்து தியானம் செய்வார்கள் ஞானிகள். இதையே வேதம் சோகம் எனும் அசபை மந்திரம் எனச் சொல்லும். இந்த மந்திரத்தை மந்திரமாக விளங்கிடும் மெய்ப்பொருளில் வாசியினால் உச்சரித்து மனம் ஒன்றி தியானத்தில் இருப்போர்க்கு இந்த அம்சம் ஒளி நாத சப்தமாக கேட்கும். அந்த நாதம் கைவர பெற்ற யோகமே யோகியருக்கு அறநெறி ஆகும். பாடல் எண் 732. உந்திச் சுழியினுடனே பிராணனை சிந்தித்தெழுப்பி சிவமந்திரத்தினால் முந்தி முகட்டின் நிறுத்திய பாணனை சிந்தித்தெழுப்ப சிவனவனாமே. சூட்சம உடம்பின் நடுவாக இருக்கும் உந்திச் சுழி என்னும் சுழுமுனையின் உள் நடுவில் நின்ற பிராணனை சிந்தித்து அறிவுடன் எழுப்பினால் அது வாசியாக மலர்ந்து வெளிவரும். அவ்வாசியை உடல் முழுதும் பரவச் செய்து முறையாக மேலேற்றி முகத்தின் முன்னால் நிற்கும் முதலாவதாக முந்தி வந்த மெய்ப்பொருளில் நிறுத்தி சிவ பஞ்சாட்சரத்தை செபித்தபடி தியானம் செய்ய வேண்டும். அப்போது அபான வாயு வெடித்து சிதறி பிராணனுடன் கூடி சேதப்படுத்தாமல் வெளிப்போய்விடும். அந்த அபான வாயுவை கனலுடன் சேர்த்து வாசி அனலுடன் கூட்டி வைக்கும். இத்தவயோக சாதனை கைவர பெற்றவனை சிவனாதி திகழ்ந்து தானே சிவமாவான்.
பாடல் எண் 733. மாறா மலக்குத்தன் மேலிரு விரல் கூறாலிங்கத்தின் கீழே குறி கொன்மின் ஆறா உடம்பிடை அண்ணலும் அங்குலன் கூறா உபதேசம் கொண்டது காணுமே. இவ்வுடம்பில் மாற்றமே இல்லாத சூட்சம உடம்பு ஒன்றுள்ளது. அதிலும் மலம் வெளியேறும் குதம் எனும் எருவாய் உள்ளது. அக்குதத்தின் இருவிரல் அளவில் எவரும் எடுத்து கூறாத சிவலிங்கம் இருக்கின்றது. அந்த லிங்கத்தில் கீழே மூலப்பொருளாக நின்றிருக்கும் சோதி ஒளியையே குறியாக கொண்டு வாசியை அங்கு நிறுத்தி தியானம் செய்யுங்கள். உடம்பில் உள்ள 6 ஆதாரங்களிலும் தன் சக்தியை கொண்டு ஆட்சி செய்யும் ஈசன் அச்சூட்சம உடம்பினில் சிவலிங்கமாய் சோதி வடிவாய் அங்குதான் நின்றுள்ளான். இது வெளியாக சொல்லக்கூடாத உணர்த்த உணரும் உபதேசம். இந்த ரகசியத்தை அறிந்து கொண்டு இம்மெய் வழியில் தவயோக சாதனையில் பாடுபட்டு அனுபவத்தால் அறிந்து கண்டு கொள்ளுங்கள். பாடல் எண் 734. நீல நிறனுடை நேரிழையானொடும் சாலவும் புள்ளி சதமென்றிருப்பார்க்கு ஞாலம் அறிய நரை திரை மாறிடும் பாலனுமாவர் பராநந்தியானையே. நீல நிறம் கொண்டு ஆகாயமாக விளங்கும் மனம் என்ற தாமரையில் நேராக வீற்றிருக்கும் வாழை பெண்ணோடு அறிவுடன் வாசியை நிறுத்தி அவளை அடைக்கலம் என்று சதா காலமும் தவ சாதனையில் இருப்பார்க்கு இவ்வுலகே அறியும் வண்ணம் நரை திரைகள் இல்லாது மாறிவிடும். அவர் முதுமையும் மாறி பாலனை போல் கள்ளமில்லா குழந்தையைப் போல் இளமையுடன் இருப்பார். இது பராசக்தியுடன் விளங்கும் எம் நந்தி எம் பெருமான் மீது ஆணையாக உண்மை என்று உங்களுக்கு சொல்கின்றேன். பாடல் எண் 735. அண்டஞ்சுருங்கில் அதற்கோரழிவில்லை பிண்டம் சுருங்கி பிராணன் நிலை பெறும் உண்டி சுருங்கில் உபாயம் பலவுள கண்டங்கருத்த கபாலியுமாமே. அண்டவெளியிலிருந்து வெளிவரும் விந்தை வெளிவிடாது சுருக்கி கட்டி கொண்டவர் உடம்பிற்கு அழிவு இல்லை. யோக சாதனைகளால் உடம்பை உறுதிப்படுத்தி மெல்லிய தேகமாக ஆக்கி கொண்டால் அதில் பிராண நிலையாக நிலைத்து நிற்கும். உணவு குறைய குறைய தவம் பெருகும். இத்தவத்தால் பல நன்மைகள் தானாகவே கிடைக்கும். உலகினில் இத்தவ சாதனையில் நிற்கும் மெய்யடியார்களுக்கு நேரிடும் ஆபத்துக்களை காப்பதற்கு கண்டத்தில் ஆழகால விஷத்தை அடக்கியதால் கருத்து கையில் கபாலத்தை ஏந்தி நிற்கும் கபாலியாக ஈசன் எப்போதும் துணையிருப்பான். பாடல் எண் 736.
பிண்டத்துள்ளுற்ற பிளக்கடை வாசலை அண்டத்துள்ளுற்று அடுத்தடுத்தேகிடின் வண்டி சிக்கு மலர்குழல் மாதரா கண்டி சிக்கு நட்காயமும் மாமே. இந்த உடம்பின் உள் உற்று பின்னால் இருக்கும் கடைவாசல் என்னும் 10ஆம் வாசல் உள்ள அண்டவெளியில் நின்று வாசியை அடுத்தடுத்து சரம் போல் தொடுத்து உட்புகுந்து சோதி ஒளியில் கலந்து தவம் செய்வோர் உடம்பு பொன்னுடம்பாக மாறி மிக்க அழகுடனும் திடமுடனும் இருக்கும். தலையில் மணம் வீசும் மலர்களை சூடிய கண்களை வண்டு போல் சுற்றி சுழற்றி ஆசை வலை தூண்டும் அழகிய பெண்கள் தவம் செய்வோர் பொன்னுடம்பை கண்டு இச்சை கொள்வார்கள். இப்படி தவயோக சாதனையால் கிடைக்கும் பொன்மேனியை அழியாத ஒளி உடம்பாய் மாறும். பாடல் எண் 737. சுழலும் பெருங்கூட்டு தொல்லை முன் சீறி அழலும் ரதத்துள் அங்கியுள் ஈசன் கழல் கொள் திருவடி காண்குறிலாங்கே நிழலுழு தெற்றலும் நிற்றலுமாமே. தொடர்ந்து சுழன்று வரும் பிறவி தொல்லையில் வீழ்ந்து பேராபத்தாய் வரும் யமனின் பாச வலையில் சிக்கி மரணத்தை அடைகின்றனர். இந்த கூற்றுவனை வென்று மரணமிலா பெருவாழ்வை பெற வேண்டுமென்றால் யமனை எட்டி உதைத்த ஈசனின் திருவடியை பற்றி தவத்தில் இருக்க வேண்டும். வாசியே யமனை உதைக்கும் காலாகும். ஆதலால் வாசியை சீரும்படி ஓட்டி நடத்தி பிரகாசித்து நிற்கும் ஒளியுள் செலுத்தி சேர்க்க வேண்டும். தேர் சக்கரம் போல் விளங்கும் மெய்ப்பொருளின் உள்ளே உள்ள சோதி ஒளியில் ஈசன் குடிக்கொண்டு நிற்கின்றான். அத்தீ விளங்கும் இடமே திருவடி என்பதை காண்பவர் அத்திருவடி பற்றிய ஈசனையே குறித்தே இத்தவ யோகத்தில் இருந்து வருவார். இவ்வாறு உண்மை உணர்ந்து பரம்பொருள் வடிவை தியானிப்பவர்களுக்கு ஈசன் கனவிலும் நினைவிலும் அவனையே கண்டு களித்து நிற்கும் தவத்தை அருளி காட்சி கொடுத்திடுவான். பாடல் எண் 738. நான் கண்ட வன்னியும் நாலு கலையேலும் தான் கண்ட வாயு சரீரம் முழுதொடும் ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக மான் கன்று நின்று வளர்கின்றவாறே. நான் கண்ட வன்னி என நின்ற சோதி ஒளியும் நான்கு அந்த கரணங்களான மனம், புத்தி, சித்தம், ஆற்றல் என்பவைகளும் ஏழாம் தலமாக விளங்கும் சகஸ்ரதலமும் தன்னில் ஆன்மாவாக கண்ட வாசியினால் தான் சேரும். அதோடு இந்த வாசி உடம்பு முழுதும் பரவி பாயும், உடம்பு முழுதும் உணர்வாக ஊறும். இவ்வாசியே மருந்தாகி நோய் நொடிகளை நீக்கி வைக்கும். மான்குட்டி போல் துள்ளும் பொருளில் நின்ற வண்ணம் வாசிதான் உயிரை வளர்க்கின்றது, உடலையும் மருந்தாகி காக்கின்றது. பாடல் எண் 739. ஆகும் சனவேத சக்தியை அன்புற நீ கொள் நெல்லில் வளர்க்கின்ற நேர்மையை பாகுபடுத்தி பல்கொடி களத்தினால் ஊழ்கொண்ட மந்திரம் தன்னால் ஒடுங்கே. உனக்கு ஒத்து வரும் ஆசனத்தில் அமர்ந்து வேதம் உபதேசிக்கும் பிரம்மம் எனும் சிவத்தில் இருக்கும் ஆதி சக்தியை மெய் அன்புடன் நீ இருந்து பற்றிக்கொள். அன்பே சிவம் என்பதை அறிந்து நெல் போன்று சிறுமணியாக நின்ற மெய்ப்பொருளை உணர்ந்து அதையே நினைந்து தியானம் செய்து கொண்டிரு. இதுபோல் தினமும் செய்து வரும் இத்தவ யோகத்தினால் ஒரு நெல்லில் இருந்து வளர்கின்ற பல்கோடி நெல்மணிகளைப் போல பல கோடி பயன்களை அப்பரம்பொருள் அருளும். குருவின் வழியில் வாசியை நேர்மையுடன் நடத்தி அதனை இளையப்படுத்தி பல்கோடி வளம் அருளும் சகஸ்ர தலத்தில் நிறுத்தி செய்யும் இத்தவ பயிற்சியினால் ஊழ்வினைகள் யாவும் ஒளிந்துவிடும். மணியாக நின்ற மந்திரத்தை தன்னில் அறிந்து அங்கேயே மௌனத்தில் ஒடுங்கியிரு. பாடல் எண் 740 14 கால சக்கரம். மதிவட்டமாக வரையைந்து நாடி இது விட்டிங்கீராறு அமர்ந்ததனால் பதிவட்டத்துள் நின்று பாலிக்குமாறும் அது விட்டு போமாறு மாயலுற்றேனே. சந்திர மண்டலம் வரை ஐம்புலன் நாடிகள் சென்று அதன் வழியே இச்சைகளை தூண்டுவிக்கும். இதை விட்டு விட்டு இங்கு எட்டாக நின்றிருக்கும் சூரிய மண்டலத்தில் அமைந்திருக்கும் அக்கினி மண்டலத்தில் வாசியினால் புகுந்தால் அங்கே சோதி வட்டத்தில் பதியாக ஈசன் நின்று அருள் பாலிப்பதை அறிந்து அவன் அருளை அடையலாம். இதனை நன்கு ஆராய்ந்து அறிந்து தன்னுள் உணர்ந்து செய்யும் தவ யோகத்தினால் மாயை அகன்றதையும் உலக பற்றுக்கள் விட்டு போவதையும் அனுபவத்தால் அடைந்து ஈசன் அருள் பெற்று இன்புறுங்கள். மாயையில் சிக்கி வாழ்ந்திருப்போரை இந்த மெய்ப்பொருளை அறியும் அறிவு இல்லாது அற்றுப்போவதை நான் அறிந்தேனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.